Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. டாஸ்க்னா வேற எதுவுமே கிடையாது. ஒரு பவுல்ல நிறையவே சீட்டுகள் இருக்குது. ஒவ்வொரு போட்டியாளர்களும் ஒவ்வொரு சீட்டு எடுக்கணும். அந்த சீட்ல ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் யாரு பொருத்தமானவங்க அப்படிங்கறத போட்டியாளர் சொல்லணும் அப்படிங்கறத டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க் லெட்டரை படிச்சவனையே ஐயோ கொளுத்தி போடுறாரே Bigg Boss அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரியாக்ட் பண்றாங்க. உடனே அந்த இடத்துல Bigg Boss வந்து நீங்க தான் தைரியமான ஆளாச்சே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல முதல்ல சௌந்தர்யா எழுந்து வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல சாச்சனாவை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஆட்டிடியூட காட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து எதுக்கு சொல்றமா அதை சொல்லு, என்ன அதையே மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யாவை பங்கம் பண்றாரு. அடுத்ததான் சாச்சனா எழுந்து வர்றாங்க. சாச்சனாவோட சீட்ல இந்த பேர் ரொம்பவே கியூட்டான பேர் அப்படிங்கிற மாதிரி யார சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அந்த நேரம் சாச்சனா வந்து கண்டிப்பா விஷால் தர்ஷிகாவை தான் சொல்லிருப்பாங்க. இந்த இடத்துல அப்படிதான் போக்கஸ் காட்டுறானுங்க. அடுத்ததா ராணவ் வர்றாரு. ராணவோட சீட்ல இவ வந்து பாய்சனை பாயாசம் மாதிரி குடுக்கறா அப்படின்னா யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பாக்குற நமக்குமே சௌந்தர்யாவோட பேரு தான் நினைவுக்கு வந்துச்சு. அதே மாதிரியே கேமராமேன் வந்து சௌந்தர்யாவை தான் காட்டுறாரு. ராணவ் அவங்கள சொல்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. அடுத்ததா மஞ்சரி வர்றாங்க. மஞ்சரியோட சீட்ல இவன் ஃபுல்லா நாடகம் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி எழுதி இருக்குது. மஞ்சரி சிவாவோட பேரை சொல்லியிருக்காங்க. சிவாவுக்கு தான் போக்கஸ் வைக்கிறாங்க. உண்மையாவே சிவாவை பொறுத்தளவுல நாடகம் தானங்க நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கடைசியா அன்ஷிதா வர்றாங்க. நீ எட்டப்போ அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. எட்டப்போனா அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு தூரமா போக சொல்றதுதான் மீனிங்னு சொன்ன உடனே ஜாக்லின் நீ எட்டப்போ அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து நான் தான் உன் பக்கத்திலேயே வரலையே, மறுபடியும் எதுக்கு எட்ட போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த promo வை பாக்குற பல பேருமே ஜாக்லின் மேல அன்ஷிதா வந்து வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்லின் என்னத்தங்க பண்ணிட்டாங்க? அல்ல கைகளா ரயான் ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல பாருங்க, யாரு மடியிலையாவது யாராவது படுத்துக்கிட்டு இருப்பாங்க, மத்தவங்க தலை ஓதி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேத்து நடந்த பொம்மை டாஸ்க்ல கூட விதிகளை மீறி ரஞ்சித் கையில முதல்லயே பொம்மையை மாத்தினது ஜாக்லின் தானே. இத பத்தி எவனுமே பேச மாட்டேங்கான். ஜாக்லின் வந்து விடிய விடிய முழிச்சிருந்துட்டாங்களாம். உண்மையாவே ஜாக்லின் டாஸ்க் சூப்பரா பண்ணாங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதே நேரத்துல ஒரு டாஸ்க்ல விதிகளை மீறினவங்களையும் பத்தி பேசிதானே ஆகணும். சூப்பரா பண்ணாங்க, அது மறுக்கிறதுக்கு இல்ல, விதிகளையும் மீறி இருக்காங்க. அதே மாதிரியே முழுக்க முழுக்க வன்மத்தோட Bigg Boss வீட்டுக்குள்ள சுத்துறது அப்படின்னா அது கண்டிப்பா ஜாக்லின் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நேத்து கூட மஞ்சரியா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் அவங்களோட பொம்மையை அவுட் ஆக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே ஜாக்லின் தான் சொன்னாங்க, நான் தீபக் அவுட் ஆக்க போறேன், நான் தீபக்கோட பொம்மையை வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சொல்றதுக்கு முன்னாடியே ஜாக்லின் சொல்லிட்டாங்க. அதை எதுக்காக ஏத்துக்க மாட்டேங்க? ஜாக்லின் பண்றது சரியா? தொடக்க வாரத்துல இருந்து இன்னைக்கு வர தீபக் மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இது பாக்குற நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதெல்லாம் மறந்துடுவாங்க. ஜாக்லின் பாவம்பா, அன்ஷிதா தான் வன்மத்தை கொட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல நேத்துக்கான எபிசோட்ல அன்ஷிதாவோட கேம் வேற லெவல்ல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்குமே லைவ் ஸ்ட்ரீம்ல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஜாக்லின் வந்து போலியா இருக்கிறா, அவ மஞ்சரிக்காகலாம் நிக்கல, அவளோட டிராமா தான் எல்லாம் அப்படிங்கறத அன்ஷிதா, முத்துக்குமரன், தீபக் இவங்க எல்லாருக்கிட்டையுமே போட்டு உடைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல மானம் சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. ஆமா, தீபக் அவுட் பண்ண போறேன் அப்படிங்கறத தீபக் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அண்ணே எனக்காக விட்டு கொடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி காலில் விழுறதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு எதுக்குமா இவ்வளவு வீரவசனம் அடிச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் அன்ஷிதா கிட்டையும் அப்படிதான் பேசினாங்க. தீபக்கு தான் உனக்காக வந்து நிக்கல, நீ தீபக் அவுட் ஆக்கிரு அப்படிங்கிற மாதிரி மண்டையை கழுவுறாங்க. அந்த நேரம் அன்ஷிதா சொல்றாங்க, சரி மஞ்சரியும் தான் உனக்காக நிக்கல, நீ மஞ்சரி அவுட் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து அவ என்ன நம்பி விட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீ நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்ட, இதை நாங்க நம்பணும். எப்படி வீக்கெண்ட் எபிசோட்ல அன்ஷிதாவை பத்தி என்ன சொன்ன? சுனிதா போனதுக்கு அப்புறமா நீ தான் செமையா கேம் ஆடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன. அதுக்கு அடுத்த நாள் Nomination ல என்ன சொன்ன? அன்ஷிதா கேமே ஆடல, அதனால அவ வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற. இதுல எது உண்மை? அதாவது வீக்கெண்ட் எபிசோட்ல அன்ஷிதாவோட கேம் வந்து 14வது நாள்லயே முடிஞ்சிருச்சு அப்படிங்கறத முத்துக்குமரன் சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல முத்துக்குமரனுக்கு எதிராக அன்ஷிதாவை திருப்பி விடணும் அப்படிங்கறது தான் ஜாக்லினோட எண்ணம். மத்தபடி அன்ஷிதா நல்லா கேம் விளையாடுறாங்க அப்படிங்கறத ஜாக்லின் உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா Nomination ல அன்ஷிதாவுக்கு இந்த காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்படி முழுக்க முழுக்க போலியான வேஷம் போட்டு நல்லவங்க மாதிரி நடிக்கிறவங்க தான் ஜாக்லின். என்ன பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு அன்ஷிதா எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்னால என்னென்ன குழப்பங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.